ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அதனால் ஈஸியான இலகுவான நல்ல ருசியான பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி வந்து 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு ருப்பிக்கணும். கிரைண்டரில் நல்லா மைய ருப்பிக்கணும். ஊற வைக்கும் போதும் தண்ணி அளவு தேவையில்லை, ருப்பும் போதும் தண்ணி அளவு பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம மாவு வந்து அடுப்பில் வச்சு கிண்டும் போதும் தண்ணி வந்து அளவு பார்த்து வச்சு கிண்டணும்னு அவசியம் கிடையாதுங்க.
மீன்வைல் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக்கு குக்கர் எடுத்துக்கணும். அண்ட் வந்து இட்லி பாட்டு, தென் வந்து தண்ணி ஒரு கிண்ணத்தில், கீ ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கணும். அஸ் வெல் அஸ் ஒரு ஈரத்துண்டு, வெள்ளை வேட்டி துண்டு அண்ட் வாழை இலை. கொழுக்கட்டைக்கு ஹைலைட்டே முக்கியமான பொருள் அந்த வாழை இலை பாருங்கள். இந்த மாதிரி இந்த நுனி இருக்கணும் வாழை இலையில், எண்டும் இந்த எண்டும் கண்டிப்பாக இருக்கணும். அண்ட் வந்து நம்ம கொழுக்கட்டையை வந்து பாருங்கள், இவ்வளோ தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ இந்த சைடு விட்டுடணும், இந்த சைடும் வந்து 1 இன்ச் 1.5 இன்ச்சு நம்ம வந்து விட்டுட்டு அண்ட் வந்து இந்த ஓரம், அதாவது இங்கே தட்டணும், இப்படி தட்டணும். ஸோ இந்த தட்டிட்டு மீதியை வந்து இப்படி மடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வாழை இலையை வந்து நம்ம வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். பீஸ் பீஸாக கட் பண்ணி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே வந்து தண்டு இருக்கக்கூடாது. தண்டு இருந்ததுன்னா வந்து மடிக்க கஷ்டமாயிடும். ஸோ வந்து முத்தின இலை இருந்தால் பெட்ரு. ஏன்னா இந்த இலையை பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து இதோடு விட போகிறதில்ல. இந்த இலை வந்து உடையாமல் பிரேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து சுட போகிறோம். அது எப்படி சுடுறதுன்னு நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க. அப்படியே அடுப்பை பற்ற வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ஃப்ளாஷ் மாதிரி கொண்டு வரணும். அந்த அப்படி பாருங்கள் எப்படி ஷைனிங்காக மாறுது பாருங்கள். நம்ம சுட்ட உடனே இலை அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மேட் ஃபினிஷ் இல்லாமல் அழகாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிறது பாருங்கள், அவ்வளோ அழகாக. இந்த மாதிரி எல்லா இலையும் நம்ம வந்து சுட்டு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து நம்ம சுட்ட இலை. அதே வந்து நான் சுடாத இலை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், மேட் ஃபினிஷாக. This is the difference.
இந்த இலையை பாருங்கள், இந்த இடத்துல சுடலை. ஸோ இதுவும் நமக்கு ஒரு டிஃப்ரென்ஸ். பின்னாடி திருப்பி பார்த்து எந்த இடத்துல சுடலை சுற்றுக்குன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், திருப்பி காட்டுறேன். கையை சுட்டுக்காமல் எப்படி வந்து நம்ம வந்து இலையை சுடணும்னு இப்படி வச்சு அப்படியே இப்படி கொண்டு வரணும். அவ்வளோதான். கொஞ்சம் தூரமாக பிடிச்சிக்கணும் இலைய. அடுப்பு கிட்ட அந்த நெருப்பு கிட்ட கொண்டு போகாமல் ஆப்போசிட் சைடு பிடிச்சி இப்படி இழுத்துட்டு வரும்போது பாருங்கள், அது அப்படியே அந்த நெருப்பு பரவுறது நமக்கு தெரியும். சுட்டுடுச்சின்னு அர்த்தம். பாருங்கள், நம்மளுடைய மாவும் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ தண்ணியாக ருப்பியிருக்கேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக மெசையே அரிசிலாம் இல்லாமல் கொர கொரன்னு இல்லாமல் நல்லா வந்து நம்ம கிரைண்டரில் ஆட்டி எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம நான்ஸ்டிக் குக்வேரில் அப்படியே ஊற்றி சுண்டை காய்ச்ச போகிறோம். அதாவது பேனில் ஒட்டாத கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் நெய்யும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் கொஞ்சமாக தான் அரிசி எடுத்திருக்கேன், சும்மா இது சாம்பிள் காட்டுறதுக்காக. ஸோ வந்து ஒரு 6 அழாக்கு எடுத்திருப்பேன், அதுக்குமே கம்மியாக எடுத்திருப்பேன். அதுக்கு இந்த உப்பு போடுறேன். இப்போ கீ கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம். கீ பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம தட்டும் போதும் கொஞ்சம் வந்து நெய் போட்டு தட்டும். So this is enough. பாருங்கள், இப்போ வந்து சுண்ட ஆரம்பிச்சிருக்கு நம்மளுடைய கொழுக்கட்டை மாவு. நான்ஸ்டிக் குக்வேருங்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு, வேலை சீக்கிரம் ஆகிடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி ஆகிட்டு வருது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். பேனில் ஒட்டாமல் ஒரு பேன்லேயும் ஒட்டக்கூடாது, நம்ம கையில் உருண்டை பிடிச்சோன்னா நம்ம கையிலையும் ஒட்டக்கூடாது, அந்த பதத்துக்கு வரணும். பாருங்கள், நல்லா உருண்டு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக நான் வந்து ஃபுல்லாகவே வச்சு கிளறிட்டேன். நான் அடுப்பை சிம்மில் வைக்காத. நம்ம வந்து எண்ணெய் விட்டதுனாலையும் நான்ஸ்டிக் குக்வேர் வச்சதுனாலையும் சீக்கிரம் வேலையாயிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். பாருங்கள், கையில் ஒட்டலை பாருங்கள், அந்த மாதிரி வரணும். இப்போ ரெடி பண்ண மாவை நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்து வந்து அழகாக நம்ம துணியில் போட்டுக்க போகிறோம். ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்தில் போட்டுக்க போகிறோம்.
இப்போ நம்மளுடைய கிளாத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு மாவை. இதை என்ன பண்ண போகிறோம், இப்படி மூடி நல்லா இப்படி வந்து நல்லா தேய்க்க போகிறோம். ஸோ லம்ப்ஸ் இருந்ததுன்னா எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். பாருங்கள், நல்லாவே வந்து போட்டு நான் ஒரு மாவு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி துணியோடு வந்து நம்ம சூடு தாங்காதுங்கிறதுனால வந்து துணி போட்டு நம்ம வந்து இது பண்ணோம். ஏன்னா அந்த சூடாக இருக்கும் போதே வந்து நம்ம கொழுக்கட்டை செஞ்சால் தான் வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா வரும். ரொம்ப ஆறக்கூடாது, ரொம்ப சூடும் இருக்கக்கூடாது. ஸோ வந்து அந்த துணி போட்டு நல்லாவே நம்ம வந்து லம்ஸ் இல்லாமல் செஞ்சாச்சு. பாருங்கள், நான் இந்த மாவை பிரித்து காட்டுறேன் நம்ம மாவு எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நம்ம மாவு உருண்டையாக பிடிச்சிருக்கேன். இதை வந்து நம்ம தட்ட போகணும். பாருங்கள், நம்ம எந்த பூர்ணம் வேணால் ரெடி பண்ணிக்கலாம், அது நம்ம இஷ்டம். ஸ்வீட்டும் வந்து நம்ம ஸ்வீட்னஸ் நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நம்ம வெல்லமோ சர்க்கரையோ. பூர்ணம் மோஸ்ட்லி எல்லாருக்கும் செய்ய தெரியும். ரொம்ப இலகுவாக இருக்கக்கூடாது. அப்புறம் நம்மளுடைய கொழுக்கட்டை வந்து சமத்தாக வராது. கெட்டியமாக இருந்ததுன்னா, அதாவது வந்து பூர்ணம் கெட்டியமாக இருந்ததுன்னா நம்மளுடைய கொழுக்கட்டை கிழிஞ்சு போயிடும். ஸோ இலகுவாகவும் இருக்கக்கூடாது. அதாவது இப்படி போட்டால் வந்து தனியாக வந்து அந்த ஜாகரி ட்ரிப் ஆகக்கூடாது சிரப்பு. அண்ட் வந்து ரொம்ப உருட்டியாக வந்து கிறிஸ்பியாக இருக்கக்கூடாது பூரணம். இது தேங்காய் பூரணம் நான் பண்ணியிருக்கிறது. கிறிஸ்பியாக இருந்ததுன்னா கிழிஞ்சிடும், பிரேக் ஆகிடும் இல்லையா நம்ம கொழுக்கட்டை. ஸோ இந்த பதத்துக்கு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு அண்ட் வந்து நம்ம இலையில வந்து நெய் தடவிடணும். இந்த இடத்துல தான் தடவுறேன் நான். பாருங்கள் எப்படி தட்டுன்னு. தரட்டும் போது நம்ம நெய் தொட்டுக்கணும், கையில் நெய்யாவது எண்ணெயாவது தொட்டுக்கணும். ஸோ நமக்கு வந்து தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த சைடும் விட்டுருக்கேன் 1 இன்ச்சு, இந்த சைடும் வந்து விட்டுருக்கேன். காட்டுறேன் பாருங்கள், இந்த சைடும் விட்டுருக்கேன். போத் the sides இடம் விட்டு மேலேயும் வந்து நம்ம நிறைய இடம் விட்டுருக்கோம். பாருங்கள், நிறைய இடம் விட்டுருக்கோம். இப்போ நம்ம பூரணம் வைக்கும் போது எப்படி வைக்கணும்னா, இந்த அதாவது வந்து நீட்டு வாக்கில் ப்ரொலாங்டு ஷேப்பில் நம்ம வைக்கணும். நான் இந்த கோகோனட் பூரணத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கேஷ்யூஸ் போட்டிருக்கேன். ஸோ இப்படி தான் நம்ம வந்து நீட்டு ஷேப்பில் வைக்கணும். அதாவது ஒரு கபாப் மாதிரி வந்து வைக்கணும்.
தெரியுதுங்களா? கபாப் மாதிரி வைக்கணும். வச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து இப்படியும் மடிக்க போகிறோம். இலையோடு சேர்த்து வந்து நம்ம மடிக்க இப்படி தான் மடிக்கணும். மடிச்சுட்டு நம்ம வந்து சைட்ஸில் வந்து இப்படி அழுத்தி விட்டோம்னா போதும். அதாவது மேலவையும் வந்து அழுத்தணும். பாருங்கள், இந்த இடத்துல அழுத்தணும். அண்ட் இந்த சைடில் அழுத்திட்டோம்னா நம்ம அப்படியே பிடிச்சிக்கும் கொழுக்கட்டை. இப்போ வந்து எக்ஸஸாக இருக்கிறது வந்து நம்ம வந்து அதை வந்து வெட்ட தேவையில்லை. பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு மடிக்கிறேன். அண்ட் வந்து ரைட் ஹேண்ட் சைடு ஒரு மடி மடிச்சுட்டு மேலே இருக்கிறத வந்து எக்ஸஸாக இருக்கிறது அப்படியே மடித்து பாக்கெட் மாதிரி பண்ணியாச்சு. பாருங்கள், திருப்பி காட்டுறேன். இந்த பக்கம் ஒரு மடி, இந்த பக்கம் ஒரு மடி, லெஃப்ட் அண்ட் ரைட்டு அண்ட் டாப்பில் வந்து ஒரு மடி. அவ்வளோதான், அது பாக்கெட் மாதிரி ஆகிடும். நம்ம வந்து இட்லி பானையில் வைக்கும் போது இப்படி வைக்கணும். ஸோ வந்து விரியாத இருக்கும். பாருங்கள், ரெண்டு கையும் வச்சு நம்ம வந்து இப்படி மூடும் போது வந்து ஈஸியாக இருக்கும். அப்படியே வந்து அந்த மூணு பக்கமும் நான் காட்டினேன் இல்லையா, அதே ரெண்டு கையும் வச்சு பண்ணும்போது மூணு பக்கமும் நம்ம வந்து முடிக்கலாம். அதாவது இந்த பக்கம் அண்ட் இந்த பக்கம் மேல் பக்கம். இப்போ எவ்வளோ மேலே எக்ஸஸாக இருக்குது பாருங்கள். இது என்ன பண்ணணும், லெஃப்டில் ஒரு ஃபோல்டு அண்ட் ரைட்டில் ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மேலே மீதி எக்ஸஸாக இருக்கிறது அப்படியே வந்து ஒரு என்வலப் மாதிரி முடிக்கணும். பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மூடிட்டு பாக்கெட் மாதிரி நம்ம பண்ணியாச்சு. அழகாக பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது. இப்படி தான் ஸ்கொயராக இருக்கணும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம எவ்வளோ மெலிசாக வேணுமானாலும் திரட்டிக்கலாம். கிடுகிடுகிடுன்னு வேலையாயிடுங்க இது. நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஈஸின்னு நினச்சி செய்யும் போது எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு ஆகிடும். பாருங்கள், மடிக்கிறது வந்து திருப்பி காட்டுறேன் நான். எப்படின்னா வந்து ரெண்டு கையும் இப்படி வச்சு மடிக்கணும். அதாவது இப்படி வச்சுக்கணும், இலையை இப்படி வச்சுக்கிட்டு நடுவில் இப்படி மடிக்கணும். மடிக்கும் போது வந்து என்ன ஆகும், நமக்கு வந்து மூணு பக்கமும் ஒட்டிக்கும்.
இப்படி தான் அவங்க வச்சுக்கணும் கையை. பாருங்கள், நான் கொண்டு வரேன். ரெண்டு கையும், அதாவது பின் பக்கமும் முன் பக்கமும் வச்சு மூடியாச்சு. ரெண்டு கையும் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து என்ன ஆகும், மூணு பக்கமும் ஒட்டிக்கும். இது வந்து டைமை வந்து லெஸ்ஸாக கன்சியூம் பண்ணும் ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு வந்து ஐயோ கிழிஞ்சிடுமோ நம்ம கொழுக்கட்டை அப்படின்ற ஒரு பயமும் இருக்காது. தேவையில்லை, பயமே தேவையில்லை. அண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு வந்து இந்த கொழுக்கட்டை என்ன ஆகும், வாழை இலையில் நம்ம வந்து பண்ணும்போது சுருட்டி வச்சு ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த மாய்ஸ்சர் அதிலே இருக்கிறதுனால வந்து ஹார்டாக ஆகாது. அழகாக வந்து அப்படியே வந்து சாஃப்டாகவே இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. ஸோ இட்லி பானையில் வந்து நம்ம வந்து வேக வச்சுட்டு ஸ்டீம் பண்ணிவிட்டு அப்படியே கூட விட்டுடலாம். வேணும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போது பாட்டில் வைக்க போகிறோம். பாட்டை வந்து என்ன பண்ணணும், நல்லா சூடு பண்ணிக்கணும். சூடு தண்ணி வந்து நல்லா சூடு ஏறினோடனே நம்ம தட்டில் வச்சிடலாம். வாங்க போகலாம். பாருங்க, இப்போ பாட்டை வச்சு தண்ணி ஊற்றி சூடு ஏறத்துக்காக வச்சுருக்கேன். இட்லி தட்டும் நம்ம வச்சிடுறோம். பூரணம் பார்த்திங்கன்னா வந்து 1 டீஸ்பூன் ஃபுல்லாக வைக்கலாம், இல்லை 1.5 டீஸ்பூன். நான் வச்சதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னோடய டயாக்கு வந்து கொழுக்கட்டை ஒயிட் டயாக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மேல் மாவுக்கு வந்து 1 டீஸ்பூன் ஃபுல்லாக வைக்கலாம். கொஞ்சம் சின்னது பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க, 3/4 டீஸ்பூன் வைக்கலாம். கொஞ்சம் பெருசு பண்ணிங்கன்னா 2 டீஸ்பூன் வைக்கலாங்க. இப்போ நல்லா சூடு ஏறிடுச்சு தண்ணி. நம்மளோட கொழுக்கட்டையை இதில் வைக்க போகிறோம். பாருங்கள், நம்ம கொழுக்கட்டையெல்லாம் எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்காங்க. இப்போ இட்லி பாட்டில் நம்ம வைக்க போகிறோங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக மடித்து வச்சுருக்கேன். அதை அப்படியே தூக்கி நம்ம இட்லி பாட்டில் வைக்க போகிறோம். எல்லா கொழுக்கட்டையும் வச்சாச்சு. பாருங்கள், அந்த விரியிற பக்கம் வந்து கீழ் பக்கமாக வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி தான் வைக்கணும். ஸோ நம்மளுடைய ஜாகரி இருக்கு இல்லையா, அது கூட வந்து மெல்ட் ஆகி வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி. இந்த இலையும் பிரியாது இப்படி வைக்கும் போது. இப்போ நம்மளுடைய கொழுக்கட்டையை வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா சூடாயிடுச்சு தண்ணி. 20 மினிட்ஸ் வந்து ஸ்லோவாக வந்து வேக வைப்போம். 20 மினிட்ஸ் கழித்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து அது அப்படியே அந்த சூடல்லே இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் திறந்து நம்ம மாற்றிக்கலாம். ஹாட் பாக்ஸில் மாற்றிக்கலாம், இல்லை மாற்றாமல் கூட விட்டுடலாம். அப்படியே இட்லி பாட்டில் விட்டுட்டு நமக்கு வேணும்னும் போது எடுத்து சாப்பிட்லாங்க.
ஸ்லோவில் வச்சுருக்கேன் பாருங்கள் அது தீயை. இப்போ நம்ம கொழுக்கட்டையை ஆஃப் பண்ணி 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆகுது. வாங்க திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா ஆவி பறக்க மணமணக்க இருக்குது தேங்காய் பூரணம் வச்ச கொழுக்கட்டை. இப்போ நம்ம வந்து ஹாட் பாக்ஸ்க்கு வந்து இதை ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ நான் ஹாட் பாக்ஸில் ஷிஃப்ட் பண்ண போகிறேன். அழகாக ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ட்ரேயில் வச்சு அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு நம்ம கொழுக்கட்டை. சூப்பராக வந்திருக்கு இல்லையா?
இந்த கொழுக்கட்டையும் இந்த வீடியோவும் உங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please do like, subscribe and share dears. Thank you.